வர் எம்ஜிஆர் தமிழகாமி புரட்சி தலைவி அம்மா அவருடைய அருளாட்சியோடு கழகத்தின் காவல் தெய்வம் புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய பிறந்த தின விழாவில் முன்னிட்டு தொடர் அன்னதான பெருவிழாவை நாங்கள் இன்றைக்கு மதுரை மாவட்டம் முழுவதும் கழக புரட்சி தலைவர் அம்மா பேரவையும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகமும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது இன்றைக்கு சோழவந்தன் சட்டமன்ற தொகுதியிலே நம்முடைய கோட்டை சேமர் சக்கர தர்வார் திருக்கோயிலே எடப்பாடியார் அவர்கள் நீரோடி பல்லாண்டு பல நூறாண்டு வாழ வேண்டும் என்று அவருடைய சிறப்பு சிறப்பு அபிஷேகம் பூஜை நம்முடைய கோட்டை மேடில இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு அதை தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் முகாமல் அதை தொடர்ந்து மருந்து கோட்டை மேடில இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதுல அதிகாலை எட்டு மணி அளவில் பெருந்திரளான அளவில இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது இதுல நம்முடைய மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் பெரியபுலன் அவர்களும் கழகத்துடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை என் மகேந்திரன் அவர்களும் சோழவந்தன் சட்டமன்ற உறுப்பினர் அருமை என் மாணிக்க அவர்களும் கருப்பு அவர்களும் நம்முடைய தெற்கு தொகுதியுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் சரவணன் அவர்களும் அம்மா பேரனுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசன் அவர்களும் மாநில அம்மா பேரவையினுடைய துணை செயலாளர் அருணி சகோதரர் வெற்றிசெயல் அவர்களும் அம்மா பேரவையினுடைய மாநில துணை செயலாளர் இந்த சோழவந்தன் தொகுதி ஒருங்கிணைத்து சிறப்பாக செயலாற்றி வருகிறார் ராஜேஷ் கண்ணா அவர்களும் எம்ஜிஆர் இளைஞரின் செயலாளர் அருணி சகோதரர் சோலை ரவி உள்ளிட்ட நம்முடைய கழக பொறுப்பாளர்கள் இதை முதன் முதலாக அரியூர் ராதா அவர்கள் இந்த அன்னதானத்தை தொடங்கி வைத்து இதை மிக சிறப்பாக கிராமம் கிராமமாக பத்தாம் தேதி தொடங்கி தொடர் அன்னதான பெருவிழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நடைபெறுகிற இந்த அரசு ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளிலே நிறைவேற்றுவதிலே அவர்கள் மெத்தன போக்கை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார்கள் அதையும் இந்த மக்கள் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற கஷ்ட காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு இன்றைக்கு சோதனைக்கு மேல் சோதனை போல அம்மாவுடைய திட்டங்களான வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை எல்லாம் ரத்து செய்து விட்டார்கள் காளிக்கு தங்கம் திட்டம் மடிக்கணின் திட்டம் போன்றவை எல்லாம் ரத்து செய்து விட்டார்கள் அதையும் இந்த மக்கள் பொறுத்து கொண்டு தேர்தலுக்காக காத்து கொண்டு இருக்கின்றார்கள் அதேபோன்று இன்றைக்கு நமது தமிழகத்துடைய உயிர் பிரச்சனையாக இருக்கிற ஜீவாதார உரிமைகளான தென் தமிழகத்திலே தென் மாவட்டத்திலே நம்முடைய முல்லை பெரியாறு அணை இன்றைக்கு அது ஐந்து மாவட்டங்களுக்கு மதுரை தேனி திண்டுக்கல் சிவகங்கை ராமநாதபுரம் ஐந்து மாவட்ட மக்களுக்கு ஜீவாதார உரிமைகளாக இருக்கிறது பாசனத்திற்கும் குடிநீர் உள்ளிட்ட அனைத்து தேவைகளுக்கும் இந்த முல்லைப்பெரியாறு அணைதான் நமக்கு ஒரு ஜீவாதார உரிமையாக இருந்தது தொடர்ந்து புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி அதனுடைய நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி தேக்குவதற்கு ஒரு பெரிய போராட்டமே நடத்தினார்கள் தொடர் போராட்டத்தை நடத்தினார்கள் அதன் விளைவாக அந்த உரிமை மீட்டெடுக்கப்பட்டது ஆனால் தற்போது திமுக அரசு அமைந்தவுடன் இந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து கேரள அரசு புதிய அணை கட்டுவதாகவும் அந்த அணை பலமிழந்து விட்டதாகவும் ஏற்கனவே எட்டு முறைக்கு மேலே ஆய்வு செய்து அந்த அணை பலமாக இருக்கிறது என்று சொல்லிதான் உச்ச நீதிமன்றத்திலே மாண்பு நீதி அரசர்கள் தீர்ப்பை கொடுத்தார்கள் ஆகவே இது போன்ற நிலைகள் எல்லாம் வருகிற போது அம்மாவின் அரசு இருக்கிற போது புரட்சி எடப்பாடி அவர்கள் அரசிலே கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிற போது அவர்கள் அந்த முயற்சியை கைவிட்டிருந்தார்கள் ஆனால் இப்போது பார்த்தால் அவர்கள் தைரியமாக மத்திய அரசினுடைய சுற்றுச்சூழலுக்கு பரிந்துரைக்கு அனுப்பி இருக்கிறார்கள் ஜனவரி மாதமே அந்த பரிந்துரை அனுப்பப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு இப்போது பதினோரு பேர் கொண்ட குழுக்கள் ஆய்வு செய்யலாம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது இது உரிமையை காக்க வேண்டிய அரசு உரிமை பறி கொடுத்து காவு கொடுத்து நிற்கிறது என்கிற வேதனையில தான் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கழகத்தின் காவல் தெய்வம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள் சிலந்தி ஆற்றிலே அணை கட்டுகிற போது முதல் முதலாக அதை இந்த உலகத்திற்கு தோல் உரித்து காட்டி உரிமை நிலைநாட்ட வேண்டும் என்று எச்சரிக்கை அறிக்கை கண்டன அறிக்கை வெளியிட்டவரும் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி தான் இப்போது முல்லை பெரியார் அணியிலும் முதல் கண்டன குரலாக உரிமை குரலை எழுப்பியிருப்பவரும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தான் ஆகவே உரிமையை நிலைநாட்ட வேண்டிய மார்பு முதலமைச்சர் அவர்கள் காலம் கடந்து இன்றைக்கு தான் அதற்கான கண்டன கடிதங்களை அதுவும் கண்டனம் என்று கூட சொல்ல முடியாது ஒரு மென்மையான போக்கோடு அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி அவரை தாஜா செய்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்வதை நான் அரசியல் நாகரிகத்திலே அதை குறையாக சொல்லவில்லை நம்முடைய உயிர் போகிற நிலைமையிலே உயிரை காப்பாற்ற வேண்டிய நிலைமையிலே இன்றைக்கு எதிர் வீட்டுக்காரரை நாம் வாழ்த்தி கொண்டு இருப்பது என்பது இங்கே உயிர் பறிபோகிறது உயிருக்கு உயிராக இருக்க உரிமை பறிபோகிறது அதை பாதுகாத்து காவல் காக்க வேண்டிய அரசு இன்றைக்கு அதை காவு கொடுத்து விட்டு எதிர் வீட்டிலே இருப்பவரை வாழ்த்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமை நாம் பார்க்கிற போது அவர்களுக்கு வாக்கு வங்கி தான் முக்கியமா அல்லது கூட்டணி தான் முக்கியமா அல்லது குடும்ப சொத்தை தான் முக்கியமா இல்ல தமிழர்களுடைய உரிமை முக்கியமா என்ற போது அவர்களுக்கு குடும்ப சொத்தை பாதுகாப்பதிலும் அவர்கள் கூட்டணியை பாதுகாப்பதிலும் தான் அவர்கள் அக்கறை செலுத்துகிறார்கள் என்பதை ஜனவரி மாதமே தெரிந்திருந்த அந்த உண்மை செய்தியை மாண்புமிகு மிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் மூத்த அமைச்சர் அவர்கள் மறைத்திருக்கிறாரோ என்கிற செய்தி பத்திரிகையில முதல் பத்திரிகையில இன்றைக்கு பக்கத்திலே இடம் பிடித்திருக்கிறது ஆகவே சிலந்து ஆற்றின் உரிமை இன்றைக்கு துணை துணையாறுல நமக்கு நீர் கிடைப்பதை தடுப்பதிலும் இங்கே இருக்கக்கூடிய நம்ம முல்லை பெரியார் தென் மாவட்ட மக்கள் இந்த போக்கை திமுக அரசு தொடருமானால் எங்கள் பொதுச் செயலாளர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் கழகத்தின் காவல் தெய்வம் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களை இங்கே தென் மாவட்டங்களுக்கு நேரில் அழைத்து வந்து மதுரையிலோ தேனியிலோ அவருடைய தலைமையிலே விவசாயிகளுடைய ஒட்டுமொத்த விவசாய உரிமை பாதுகாக்க தென் மாவட்ட மக்களின் உரிமையை பாதுகாக்க மாபெரும் விவசாயிகள் போராட்டத்தை நடத்துவதற்கு அனைத்து இந்திய அனைத்து இந்திய முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையிலே நடத்துவதற்கு ஒரு நாளும் அஞ்ச மாட்டோம் அந்த சூழ்நிலையை இந்த அரசு உருவாக்கிவிட வேண்டாம் என்பதிலே இன்றைக்கு எச்சரிக்கையாக இந்த அரசுக்கு இன்றைக்கு தென் மாவட்ட மக்களுடைய ஜீவாதார உரிமையிலே நீங்கள் இப்படி மென்மை போக்கை கடைபிடிப்பதை கைவிட்டுவிட்டு நீங்கள் கடுமையான ஒரு சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு உள்வாங்கி கொண்டு உணர்வு பூர்வமாக இதிலே நீங்கள் நிலைமையை கையாள வேண்டும் என்று கேட்டு இந்த உரிமையை நீங்கள் மீட்டு தர வேண்டும் இல்லை என்றால் புரட்சி தலைவர் எடப்பாடியார் இந்த உரிமையை மீட்போம் என்பதை தெரிவித்துக் கொள்வோம் நன்றி மிகச்சிறந்த வெற்றியை ஏற்படுத்தி அதிமுக பாஜக வந்திருக்கு அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை காப்பாற்றுவதற்கு புரட்சித்தலைவர் இதே அம்மாவில் எனக்கு பின்னாலும் நூறாண்டுகள் இந்த அன்னை தமிழகத்தில் அனைத்தின் அண்ணா தாட முன்னேற்ற கழகம் சீரோடும் சிறப்போடும் மக்கள் பணி ஆற்றும் என்று அவர்கள் சொன்ன அந்த தெய்வ வாக்கு உயிர் கொடுக்கின்ற வகையிலே தான் புரட்சி தமிழர் யார் எடப்பாடி அவர்கள் ஒரு தியாக வேலையிலே தன்னை அர்ப்பணித்து இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார் அதுல எந்த சந்தேகமும் யாருக்கும் இல்லை ரெண்டு கோடி தொண்டர்கள் அவருடைய தலைமையை ஏற்று எட்டு கோடி தமிழர்களையும் மீண்டும் அவர் முதலமைச்சரையும் அமர்த்த வேண்டும் என்று அந்த நல்ல நாளுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்கான அச்சாரமாக நாடாளுமன்றத்தில் வெற்றி அமைந்திருக்கிறது ஆகவே நினைத்தால் புகழ்வதும் நினைத்தால் இகழ்வதும் சிலருக்கு அது கைவந்த கலையாக இருக்கலாம் ஆனால் அண்ணா அண்ணாதாடு முன்னேற்ற கழக தொண்டர்கள் அம்மாவின் கொள்கையை எப்படி காப்பாற்ற வேண்டும் அதற்கு உயிரையும் பணைய வைக்கக்கூடிய உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய கோடான கோடி இரண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிற போது இவருடைய தேவையும் தயவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எப்போதும் தேவைப்படாது இப்போதும் தேவைப்படவில்லை வேண்டுமானால் அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினராக சேர்ந்து கொண்டு அம்மாவின் கொள்கையை ஏற்றுக்கொண்டேன் அவர் வந்து அவருடைய தலைவராக இருக்கிற வாஜ்பாய் அவர்களை பாராட்ட வேண்டும் அவருடைய தலைவராக இருக்கிற அத்வானி அவர்களை பாராட்ட வேண்டும் அவருடைய சாதனைகளை சொல்ல வேண்டும் வீர சவார்கர் அவர்களுடைய சாதனைகளை சொல்ல வேண்டும் அந்த கொள்கையை வைத்து மக்களை கவர வேண்டும் மக்களிடத்திலே நம்பிக்கை பெற வேண்டும் அதை விடுத்து விட்டு எங்களை ஆளாக்கி இந்த தாய் தமிழகத்திற்காக தன்னையை அர்ப்பணித்து தன் வாழலாம் உழைத்திட்ட இந்திய திருநாட்டில் அன்னை தமிழகத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்கிட்டு புரட்சித் தலைவரி அம்மா அவருடைய புகழை அவர்கள் சொல்வதிலே எங்களுக்கு தயக்கம் இல்லை ஆனால் அதை சொல்வதிலே உள்நோக்கம் இருக்கிறது அரசியல் நோக்கம் இருக்கிறது அம்மாவர்களை பரந்த மனப்பான்மையோடு அம்மாவர்களை கருணை உள்ளத்தோடு வாழ்த்துகிற அத்தனை வாழ்த்துக்களையும் அவருடைய பாதம் பணிந்து வரவேற்கிறவருக்கு அண்ணாதோட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தயாராக இருக்கிறாங்க ஆனால் பாராட்டுவதிலே கூட வாழ்த்துவதிலே கூட அரசியல் உள்நோக்கம் இருக்கிற போது அதிலே சூட்சமம் இருக்கிற போது அதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் இந்த தமிழக மக்கள் என்பதை அவர்களுக்கே வெளிச்சம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தமிழக புரட்சி தலைவர் அம்மா அவருடைய அருளாட்சியோடு கழகத்தின் காவல் தெய்வம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய எழுபதாவது பிறந்த தின விழாவினை முன்னிட்டு தொடர் அன்னதான பெருவிழாவை நாங்கள் இன்றைக்கு மதுரை மாவட்டம் முழுவதும் கழக புரட்சி அம்மா பேரவையும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகமும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது சோழன் சட்டமன்ற தொகுதியிலே நம்முடைய கோட்டை மேடில சேர் சக்கர தார்வார் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று அவருடைய திருப்பயிரில சிறப்பு அபிஷேகம் சிறப்பு பூஜை நம்முடைய கோட்டை மேடில இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு அதை தொடர்ந்து சிறப்பு அன்னதான முகாம் அதைத் தொடர்ந்து மருத்துவ கோட்டை மேடில சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதுல அதிகாலை எட்டு மணி அளவில் பெருந்திரளான அளவில இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது இதுல நம்முடைய மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் பெரியபுலான் அவர்களும் கழகத்துடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை என் மகேந்திரன் அவர்களும் சோழவந்தன் சட்டமன்ற உறுப்பினர் அருமை என் அவர்களும் கருப்பு அவர்களும் நம்முடைய தெற்கு தொகுதியுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் சரோணன் அவர்களும் அம்மா பேரவையுடைய மாவட்ட செயலாளர் அருண் சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசன் அவர்களும் மாநில அம்மா பேரவனுடைய துணை செயலாளர் அருண் சகோதரர் வெற்றிகேல் அவர்களும் அம்மா பேரவையினுடைய மாநில துணை செயலாளர் இந்த சோழரந்தன் தொகுதி ஒருங்கிணைத்து சிறப்பாக செயலாற்றி வருகிறார் ராஜேஷ் கண்ணா அவர்களும் எம்ஜிஆர் இளைஞரின் செயலாளர் அருணி சகோதரர் சோலை ரவி உள்ளிட்ட நம்முடைய கழக பொறுப்பாளர்கள் இதை முதன் முதலாக அரியூர் ராதா அவர்கள் இந்த அன்னதானத்தை தொடங்கி வைத்து இது மிக சிறப்பாக கிராமம் கிராமமாக பத்தாம் தேதி தொடங்கி தொடர் அன்னதான பெருவிழாவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு நடைபெறுகிற இந்த அரசு ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளிலே நிறைவேற்றுவதிலே அவர்கள் மெத்தன போக்கையை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார்கள் அதையும் இந்த மக்கள் கொண்டு பொறுத்து கொண்டு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற கஷ்ட காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு இன்றைக்கு சோதனைக்கு மேல் சோதனை போல அம்மாவுடைய திட்டங்களான வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை எல்லாம் ரத்து செய்து விட்டார்கள் காளிக்கு தங்கம் திட்டம் மடிக்கணின் திட்டம் போன்றவை எல்லாம் ரத்து செய்து விட்டார்கள் அதையும் இந்த மக்கள் பொறுத்து கொண்டு தேர்தலுக்காக காத்து கொண்டு அதே அதேபோன்று இன்றைக்கு நமது தமிழகத்துடைய உயிர் பிரச்சனையாக இருக்கிற ஜீவாதார உரிமைகளான தென் தமிழகத்திலே தென் மாவட்டத்திலே நம்முடைய முல்லை பெரியாறு அணை இன்றைக்கு அது ஐந்து மாவட்டங்களுக்கு மதுரை தேனி திண்டுக்கல் சிவகங்கை ராமநாதபுரம் ஐந்து மாவட்ட மக்களுக்கு ஜீவாதார உரிமைகளாக இருக்கிறது பாசனத்திற்கும் குடிநீர் உள்ளிட்ட அனைத்து தேவைகளுக்கும் இந்த முல்லை பெரியாடு அணிதான் நமக்கு ஒரு ஜீவாதார உரிமையாக இருந்தது தொடர்ந்து புரட்சித்தலை அம்மா அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி அதனுடைய நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி தேக்குவதற்கு ஒரு பெரிய போராட்டமே நடத்தினார்கள் தொடர் போராட்டத்தை நடத்தினார்கள் அதன் விளைவாக அந்த உரிமை மீட்டெடுக்கப்பட்டது ஆனால் தற்போது திமுக அரசு அமைந்தவுடன் இந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து கேரள அரசு புதிய அணை கட்டுவதாகவும் அந்த அணை பலவிழந்து விட்டதாகவும் ஏற்கனவே எட்டு முறைக்கு மேலே ஆய்வு செய்து அந்த அணை பலமாக இருக்கிறது என்று சொல்லிதான் உச்ச நீதிமன்றத்திலே மாண்பு நீதி அரசர்கள் தீர்ப்பை கொடுத்தார்கள் அவை இது போன்ற நிலைகள் எல்லாம் வருகிற போது அம்மாவின் அரசு இருக்கிற போது புரட்சி ஐயா எடப்பாடி அவர்கள் அரசிலே கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிற போது அவர்கள் அந்த முயற்சியை கைவிட்டிருந்தார்கள் ஆனால் இப்போது பார்த்தால் அவர்கள் தைரியமாக மத்திய அரசினுடைய சுற்றுச்சூழலுக்கு பரிந்துரைக்கு அனுப்பி இருக்கிறார்கள் ஜனவரி மாதமே அந்த பரிந்துரை அனுப்பப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு இப்போது பதினோரு பேர் கொண்ட குழுக்கள் ஆய்வு செய்யலாம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது உரிமையை காக்க வேண்டிய அரசு உரிமை படி கொடுத்து காவு கொடுத்து நிற்கிறது என்கிற வேதனையில தான் இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் கழகத்தின் காவல் தெய்வம் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள் சிலந்தி ஆற்றிலே அணை கட்டுகிற போது முதல் முதலாக அதை இந்த உலகத்திற்கு தோல் காட்டி உரிமை நிலைநாட்ட வேண்டும் என்று எச்சரிக்கை அறிக்கை கண்டன அறிக்கை வெளியிட்டவரும் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் இப்போது முல்லை பெரியார் அணையிலும் முதல் கண்டன குரலாக உரிமை குரலை எழுப்பியிருப்பவரும் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் ஆகவே உரிமையை நிலைநாட்ட வேண்டிய மார்பு முதலமைச்சர் அவர்கள் காலம் கடந்து இன்றைக்கு தான் அதற்கான கண்டன கடிதங்களை அதுவும் கண்டனம் என்று கூட சொல்ல முடியாது ஒரு மென்மையான போக்கோடு அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி அவரை தாஜா செய்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்வதை நான் அரசியல் நாகரிகத்திலே குறையாக சொல்லவில்லை நம்முடைய உயிர் போகிற நிலைமையிலே உயிரை காப்பாற்ற வேண்டிய நிலைமையிலே இன்றைக்கு எதிர் வீட்டுக்காரரை நாம் வாழ்த்தி கொண்டிருப்பது என்பது இங்கே உயிர் பறிபோகிறது உயிருக்கு உயிராக இருக்க உரிமை பறிபோகிறது அதை பாதுகாத்து காவல் காக்க வேண்டிய அரசு இன்றைக்கு அதை காவு கொடுத்து விட்டு எதிர் வீட்டிலே இருப்பவரை வாழ்த்தி கொண்டிருக்கிற ஒரு நிலைமை நாம் பார்க்கிற போது அவர்களுக்கு வாக்கு வங்கி தான் முக்கியமா அல்லது கூட்டணி தான் முக்கியமா அல்லது குடும்ப சொத்தை பாதுகாப்பது தான் முக்கியமா இல்ல தமிழர்களுடைய உரிமை முக்கியமா என்போது அவர்களுக்கு குடும்ப சொத்தை பாதுகாப்பதிலும் அவர்கள் கூட்டணியை பாதுகாப்பதிலும் தான் அவர்கள் அக்கறை செலுத்துகிறார்கள் என்பதை ஜனவரி மாதமே தெரிந்திருந்த அந்த உண்மை செய்தியை மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் மூத்த அமைச்சர் அவர்கள் மறைத்திருக்கிறாரோ என்கிற செய்தி பத்திரிகையிலே முதல் பத்திரிக்கையிலே இன்றைக்கு பக்கத்திலே இடம் பிடித்திருக்கிறது ஆகவே சிலந்து ஆற்றின் உரிமை இன்றைக்கு அமராவதியிலே துணை ஆறிலே நமக்கு நீர் கிடைப்பதை தடுப்பதிலும் இங்கே இருக்கக்கூடிய நம்ம முல்லைப் பெரியார் தென் மாவட்ட மக்கள் இந்த போக்கை திமுக அரசு தொடருமானால் எங்கள் பொதுச் செயலாளர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் கழகத்தின் காவல் தெய்வம் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களை இங்கே தென் மாவட்டங்களுக்கு நேரில் அழைத்து வந்து மதுரையிலோ தேனியிலோ அவருடைய தலைமையிலே விவசாயிகளுடைய ஒட்டுமொத்த விவசாயிகள் உரிமை பாதுகாக்க தென் மாவட்ட மக்களின் உரிமையை பாதுகாக்க மாபெரும் விவசாயிகள் போராட்டத்தை நடத்துவதற்கு அனைத்து இந்தியா அனைத்து இந்திய கழகம் புரட்சி எடப்பாடியார் தலைமையிலே நடத்துவதற்கு ஒரு நாளும் அஞ்ச அந்த சூழ்நிலையை இந்த அரசு உருவாக்கிவிட வேண்டாம் என்பதிலே இன்றைக்கு எச்சரிக்கையாக இந்த அரசுக்கு இன்றைக்கு தென் மாவட்ட மக்களுடைய ஜீவாதார உரிமையிலே நீங்கள் இப்படி மென்மை போக்கை கடைபிடிப்பதை கைவிட்டு விட்டு நீங்கள் கடுமையான ஒரு சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு உள்வாங்கி கொண்டு உணர்வு பூர்வமாக நீங்கள் நிலைமையை கையாள வேண்டும் என்று கேட்டு இந்த உரிமையை நீங்கள் மீட்டு தர வேண்டும் இல்லை என்றால் புரட்சித்தவரையா எடப்பாடிய தலைமையிலே இந்த உரிமையை மீட்போம் என்பதை தெரிவித்துக் கொள் நன்றி ஆனா இப்ப வந்து அதில் வெற்றியை ஏற்படுத்த அதில் நிரப்பத்தை பாஜக அனைத்திந்தியன்னாத முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை காப்பாற்றுவதற்கு புரட்சி தலைவர் இதே அம்மாவர்கள் எனக்கு பின்னாலும் நூறாண்டுகள் முன்னேற்ற கழகம் சிறப்போடும் மக்கள் பணி ஆற்றும் என்று அம்மாவர்கள் உயிர் கொடுக்கின்ற வகையிலேதான் புரட்சி தமிழர் யார் எடப்பாடி அவர்கள் ஒரு தியாக வேலையிலே தன்னை அர்ப்பணித்து இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார் அதுல எந்த சந்தேகமும் யாருக்கும் இல்லை ரெண்டு கோடி தொண்டர்கள் அவருடைய தலைமையை ஏற்று எட்டு கோடி தமிழர்களையும் மீண்டும் அவர் முதலமைச்சரையும் அமர்த்த வேண்டும் என்று அந்த நல்ல நாளுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அதற்கான அச்சாரமாக நாடாளுமன்றத்தில் வெற்றி அமைந்திருக்கிறது ஆகவே நினைத்தால் புகழ்வதும் நினைத்தால் இகழ்வதும் சிலருக்கு அது கைவந்த கலையாக இருக்கலாம் ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் அம்மாவின் கொள்கையை எப்படி காப்பாற்ற வேண்டும் அதற்கு உயிரையும் பணைய வைக்கக்கூடிய உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய கோடான கோடி இரண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிற போது இவருடைய தேவையும் தயவும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எப்போதும் தேவைப்படாது இப்போதும் தேவைப்படவில்லை வேண்டுமானால் அவர் அண்ணாத முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினராக சேர்ந்து கொண்டு அம்மாவின் கொள்கையை ஏற்றுக்கொண்டேன் அவர் வந்து அவருடைய தலைவராக இருக்கிற வாஜ்பாய் அவர்களை பாராட்ட வேண்டும் அவருடைய தலைவராக இருக்கிற அத்வானி அவர்களை பாராட்ட வேண்டும் அவருடைய சாதனைகளை சொல்ல வேண்டும் வீர சவார்கர் அவர்களுடைய சாதனைகளை சொல்ல வேண்டும் அந்த கொள்கையை வைத்து மக்களை கவர வேண்டும் மக்களிடத்திலே நம்பிக்கை பெற வேண்டும் அதை விடுத்து விட்டு எங்களை ஆளாக்கி இந்த தாய் தமிழகத்திற்காக தன்னை அர்ப்பணித்து தன் வாழல்லாம் உழைத்திட்ட இந்திய திருநாட்டில் அன்னை தமிழத்தை முதன்மை மாநிலமாக உருவாக்கிட்ட புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய புகழை அவர்கள் சொல்வதிலே எங்களுக்கு தயக்கம் இல்லை ஆனால் அவரை சொல்வதிலே உள்நோக்கம் இருக்கிறது அரசியல் நோக்கம் இருக்கிறது அம்மாவர்களை பரந்த மனப்பான்மையோடு அம்மாவர்களை கருணை உள்ளத்தோடு வாழ்த்துகிற அத்தனை வாழ்த்துக்களையும் அவருடைய பாதம் பணிந்து வரவேற்கிறவருக்கு அம்மாதோட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தயாராக இருக்கிறாங்க ஆனால் பாராட்டுவதிலே கூட வாழ்த்துவதிலே கூட அரசியல் உள்நோக்கம் இருக்கிற போது அதில் சூட்சமும் இருக்கிற போது அதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் தமிழக மக்கள் என்பதை அவர்களுக்கே வெளிச்சி வணக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தமிழக புரட்சி தலைவர் அம்மா அவருடைய அரளாட்சியோடு கழகத்தின் காவல் தெய்வம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய எழுபதாவது பிறந்த தின விழாவை முன்னிட்டு தொடர் அன்னதான பெருவிழாவை நாங்கள் இன்றைக்கு மதுரை மாவட்டம் முழுவதும் கழக புரட்சித்தலைவர் அம்மா பேரவையும் மேற்கு மாவட்ட கழகமும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது இன்றைக்கு சோழன் சட்டமன்ற தொகுதியிலே நம்முடைய கோட்டை மேடில ஸ்ரீமு சக்கர தாழ்வார் திருக்கோயிலே நம்முடைய புரட்சித்தம் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நீரோடி பல்லாண்டு பல நூறாண்டு வாழ வேண்டும் என்று அவருடைய திருப்பெயரிலே சிறப்பு அபிஷேகம் சிறப்பு பூஜை நம்முடைய கோட்டை மேடில இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு அதை தொடர்ந்து சிறப்பு அன்னதான முகாமல் அதை தொடர்ந்து மருந்து கோட்டை ஏடில சிறப்பாக